சேனல் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த லைக் ஞாயிற்றுக்கிழமை தான் எனக்கு வருது. என்ன புரியல கணேஷ். எல்லா கமெண்ட்டும் தெரியுதுங்க. What happen sister, why so sad? இல்லையே, நல்லா தாங்க இருக்கேன் நான். மனசு பூரா வலி இல்லை போறாங்க நர்மதா. எல்லாம் இறைவன் பிள்ளைகள் தான். கெட்டது பண்ணா கெட்டது கிடைக்கும், நல்லது பண்ணா நல்லது நடக்கும். இவன் அதை தாண்டி அன்பே. ஆமா, நான் மட்டும் என்ன சொன்னேன்? கெட்டது பண்ணா கெட்டது, நல்லது பண்ணா நல்லது தான். நானும் அதுதான் சொல்றேன் புருஷோத். கணேஷ், நான் கிளம்புறேன். மதிப்பில்லாத இடத்தில் எனக்கு அனுமதி கிடையாது. லவ் சாங் பாடுங்க அக்கா ப்ளீஸ். நோங்க, ஒன்லி மெம்பர்ஷிப்க்கு தான் நான் பாடுறது. பாய் பாய் பாய், கிளம்புறேன் கணேஷ். ஓகே, நைஸ்டா, நீ நைஸ்டா. Thank you Santhosh. Hi, how are you Hari? நேரடியாக உங்கள் லைவ் போடா லூசு மென்டல். ஸ்டாண்ட் உடைந்து போயிடுச்சு, கையில் நிறுத்தி படிக்க முடியாது. சொன்னா புரிஞ்சிக்க மாட்றாரு கணேஷ் அவரு. கடல் கண்ணி, எனி ப்ராப்ளம்? அதை நான் ஆர்டர் போட்டேன், அது ஞாயிற்றுக்கிழமை. லைட்டா? ஓகே ஓகே ஓகே, வந்துடும் வந்துடும். அமேசான்னா கரெக்ட் டைமுக்கு வந்துடுது. ஐயோ, அது வேற சொல்லக்கூடாதா? இளஞ்சிவப்பு. ஹாய் என்னோட செல்ல. ஏய் அரவிந்து, எப்படி இருக்கடா? உன்னதாண்டா மிஸ் பண்ணேன் நான் மார்னிங் ஆஃப்டர்நூன் லைவ்ல. போயிட்டியடா ஊருக்கு கிளம்பி? எப்போ போன? ட்ரைனிங்க்கு இடத்துக்கு எப்போ போயிட்ட? வாங்க ஐயப்பன், சாப்பிடணும். சுதாகர் ப்ரோ, 2000 ரூபாய் வரும் அந்த ஸ்டாண்டு. இப்போதாங்க வாங்கினேன். 1 மந்த் 2 மந்த் தான் இருக்கும். வணக்கம், சாப்பிட்டீங்களா? ட்ரைனிங்கில் இருக்கேன் அக்கா. அதான் ட்ரைனிங்கில் தான்டா இருக்க. என்ன டைமிங்கு? ஃபுல் டைமா? பிஸியா? மோனிஷா ஹலோ. உழைப்பாளர் பண்ணிவிட்டேன். ஓகே, நன்றி நன்றி முத்துகிருஷ்ணன். ஃபாலோ பண்ணதுக்கு நன்றி. சாரி, சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி. You look like beautiful. Why அக்கா அழுவுற? நான் எங்கடா அழுவுறேன் லூசு பயலே. நல்லது கெட்டது செய்யல, நீ என்ன விதைக்கிறியோ அதான் கிடைக்கும். யாரும் கஷ்டப்படுத்த வாழ்றது வாழ்க்கைய சிறந்த வாழ்க்கை. இப்ப நான் மட்டும் என்ன சொன்னேன்? நான் என்ன வேறையா சொன்னேன்? நம்ம பண்றதுக்கு ஏத்த மாதிரி தான் மேல அங்க நம்மளுக்கு கிடைக்கும்னு சொன்னேன். 7 9 to 7ஆடா? சரிடா சரிடா. அப்ப பிஸி தான். உன் கண்ணு அப்படிதான் இருக்கு. அப்படியா? இல்லடா, நானும் அழுவலடா. அழுவுற மாதிரியா? ரிங் லைட் சரியில்லை. ரிங் லைட் தனியா கலண்டி வந்துச்சு, அது கீழே வச்சிருக்கேன். அதனால கண்ணு அழுவுற மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறேன். வணக்கம் கணேசன்.
என் தம்பி வந்துட்டான். ஆனால் லைவ் முடிக்க போகிறேன்டா, ரிங் லைட் சரியில்லடா. என்ன பயிற்சி? எக்ஸாமுக்கு போயிருக்கான் அவன். ஒவ்வொரு நம்பராக அனுப்புகிறேன், நீங்கள் ரிப்ளை மெசேஜ் பண்ணாதான் நான் அனுப்ப முடியும். கணேஷ் 00வா? ஹாய் அக்கா. ஒரு செகண்ட் துடிச்சிட்டேன் அக்கா அழுவுறாளோன்னு. இல்லடா இல்லடா. உங்க பேர் என்னங்க? கண்ணன். நர்மதாங்க. விழுதுகள் மரத்தை தாங்கலாம், வேர் மட்டும் அதை வாழ வைக்க முடியும். கணவன் மனைவி உறவு இதை போல்தான். அன்புடன் கவிஞர் அஜித்தே. சூப்பர்டா. ரிமோட் சேலஞ்ச் இப்ப பண்ண முடியாதுங்க. சாப்பிட்டீங்களா அக்கா? ஸ்டாண்ட் சரியில்லைங்க. நானே லைவ் முடிக்க போறேன். பிரசாத் உங்ககிட்ட தான் சொல்றேன். இமோட் சேலஞ்ச் இப்ப பண்ண முடியாது, லைவ் முடிக்க போறேன். Comment read Prasad. Okay, feel பண்ணாதீங்க. யாரோ வண்டிய ஆட்டைய போட்டு. இல்லடா, எங்க வண்டி இல்லடா அது. வாங்க my brother, ரொம்ப நாள் கழிச்சு வரீங்க. கமெண்ட் ரீட் படிச்சுட்டு தாங்க இருக்கேன். அழாதீங்க பிரசாத். 73 பிரகாஷ், எதுக்கு அழுவுறீங்க நீங்க? ஆனா அந்த சேலஞ்ச் நல்லா தான் போச்சு. இப்ப பண்ண முடியாது. கரெக்டா பண்ண முடியாத நேரத்துல கேக்குறாரு அவரு. பாய் அக்கா பாய். உணவை மருந்து பாய். பிரசாத் சுதாகர் ப்ரோ 73 பிரசாத் பாய். சரி, நான் கூட லைவ் முடிச்சுக்கலாமா? 6 ஆயிடுச்சு. இதுக்கு மேல சார்ஜ் நிக்காது.